வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, கடம்பனுக்கு அரோகரா, கதிர்வேலனுக்கு அரோகரா, அர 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 அரோகரா, அரகரகர அரோகரா, அர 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 அரோகரா, அர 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 அரோகரா. ஓங்கி சொல்லு அரோகரா, திருப்பி சொல்லு அரோகரா, ஓங்கி சொல்லு அரோகரா, திருப்பி சொல்லு அரோகரா, அரகரகர அரோகரா, அரகரகர அரோகரா. குமரனுக்கு அரோகரா, குமரேசனுக்கு அரோகரா, குருநாதனுக்கு அரோகரா, அர அரோகரா, அர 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 அரோகரா, அர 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 அரோகரா. ஓங்கி சொல்லு அரோகரா, திருப்பி சொல்லு அரோகரா, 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 அரகரகர அரோகரா, அரகர அரோகரா, அரகரகர அரோகரா, அரகரகர அரோகரா. பாலமுருகனுக்கு அரோகரா, பால subramanya க்கு அரோகரா, பழனி சாமிக்கு அரோகரா, அரகரகர அரோகரா, அர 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 அரோகரா, அர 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 அரோகரா. அழகனுக்கு அரோகரா, அமுதனுக்கு அரோகரா, விசாகனுக்கு அரோகரா, அர அரோகரா, அர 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 அரோகரா, அர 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 அரோகரா. வேல் முருகனுக்கு அரோகரா. அனைவருக்கும் வணக்கம். இது ஒரு புதிய முயற்சி. நாங்கள் பொதுவாக பழனி பாத யாத்திரை வருஷம் வருஷம் போகும்போது இந்த மாதிரி பஜனை பாடுவோம். ஃப்ரெண்ட்ஸ் 4-5 பேர் 4-5 இன்ஸ்ட்ருமெண்ட் வச்சு ஏனோ தானோன்னு அடிப்போம். அதில் திறமையானவங்க 1-2 பேர் இருக்காங்க. ஆனால் ஒரு மெஜாரிட்டி பார்த்தீங்கன்னா நம்ம மாதிரி கேஸு நிறைய பேர் வந்து நாங்கள் இது பண்ணுவோம். இந்த வீடியோவில் ஏதாவது பிழை இருந்தால் மன்னிக்குவோம். முறைப்படி கற்றுக்கிறேன். அடுத்தடுத்த வீடியோவில் வந்து மேம்படுத்துகிறேன். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. இந்த காணொலி பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Seventh Crown சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.